அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள அனைத்து கல்வெட்டுகளும் திறந்த பாடப்புத்தகமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு சில கல்வெட்டுகளில் மட்டும் ஏன் ரகசியம் காக்கப்படுகிறது என வரலாற்று ஆய்வாளரும் கோயில் கட்டட கலைஞருமான பெருந்தச்சன் தென்னன் மெய்மன் கேள்வி எழுப்பியுள்ளார். தஞ்சை பெரிய கோயிலில் இந்தி எழுத்துக்களால் ஆன கல்வெட்டு தற்போது புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை ஆய்வு செய்த கல்வெட்டு ஆய்வாளர் குடவாயில் பாலசுப்பிரமணியன் இதில் உள்ளவை இந்தி எழுத்துக்கள் அல்ல எனவும் இந்த கல்வெட்டு புதிதாக வைக்கப்படவில்லை எனவும் தெரிவித்திருந்தார். ஆனாலும் இது தொடர்பாக வேறு வடிவில் மீண்டும் சர்ச்சை எழுந்துள்ளது. இக்கல்வெட்டை நேரில் பார்வையிட்ட வரலாற்று ஆராய்ச்சியாளர் தென்னன் மெய்மன் இது குறித்து நம்மிடம் பேசிய போது, தமிழ் எழுத்துக்களால் ஆன கல்வெட்டுகள் ஸ்ரீ விமானத்திலும் தூண்களிலும் உள்ளன. இவைகளில் உள்ள தகவல்கள் அனைத்தும் ஏற்கனவே தொல்லியல் துறையால் ஆவணங்களாக வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் திருச்சுற்று மாளிகையின் தென்மேற்கு பகுதியில் கன்னிமூலையில் உள்ள கல்வெட்டில் என்ன இருக்கிறது என்ற தகவல் ரகசியமாகவே உள்ளது. இதுதான் தற்போது விவாதத்தை கிளப்பியுள்ளது. இது இந்தி எழுத்துக்களால் ஆன கல்வெட்டுகள் இல்லை என்பது உண்மைதான். இது மராட்டியர் ஆட்சி காலத்தில் வைக்கப்பட்ட பழங்கால கல்வெட்டு. இதில் மோடி என்னும் எழுத்து வடிவில் மராட்டிய மொழியில் ஏதோ எழுதப்பட்டுள்ளது. சரபோஜி மன்னர் ஆட்சி காலத்தில் ரகசியத்தை பகிர்ந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்டவைதான் மோடி என்னும் எழுத்து வடிவம். இந்த கல்வெட்டில் உள்ள தகவல்களை தொல்லியல் துறை ஏன் ஆவணமாக வெளியிடவில்லை? இந்த கல்வெட்டின் கீழே தரையில் சில துண்டு கற்கள் கிடக்கின்றது. அவற்றில் தேவநாகரி வடிவிலான எழுத்து வடிவம் உள்ளது. இந்த துண்டு கற்கள் எட்டு ஆண்டுகளாக இங்கே கிடக்கின்றது. இவை எங்கிருந்து பெயர்க்கப்பட்டவை என்பதும் இதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பது குறித்தும் தொல்லியல் துறை ஆவணப்படுத்த வேண்டும். இவை குறித்து வெளிப்படையாக ஆவணப்படுத்தினால்தான் அப்போதைய மன்னர்களின் ஆட்சி காலம் எப்படி இருந்தது, பெரிய கோயிலுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது குறித்து மக்கள் அறிந்து கொள்ள முடியும். உண்மையான வரலாற்று தகவல்கள் மக்களை சென்றடைய வேண்டும். தஞ்சை பெரிய கோவில் உலகத்தின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய மாபெரும் கலைப்படைப்பாகும். இது திறந்த பாடப்புத்தகம். இங்குள்ள கல்வெட்டுகள் அனைத்தும் ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக ஆவணமாக இருக்க வேண்டும். இக்கல்வெட்டு குறித்து தற்போது சமூக வலைதளங்களில் சர்ச்சை கிளம்பிய பிறகாவது தொல்லியல் துறை இது குறித்து விளக்கம் அளித்திருக்க வேண்டும். ஆனால் ஏனோ இதில் உள்ள தகவல் ரகசியமாகவே உள்ளது. எங்களை போன்ற ஆய்வாளர்கள் இதன் அருகில் சென்று துல்லியமாக புகைப்படம் எடுக்க அனுமதி மறுக்கப்படுகிறது என்றார். சரி, இது மட்டும்தான் ரகசியமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்வி எழுப்பினாலும் இன்னும் நிறைய மர்மங்கள், நிறைய ரகசியங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள நிறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே கன் மாதிரி நிற்கிது. வெளிநாட்டாரங்களை கூட இதை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது அதில் இருக்க என்னென்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் நாம் இந்த நூற்றாண்டில் கற்றுக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அதில் அவ்வளோ சிற்பக்கலைகள், அவ்வளோ மர்மங்கள் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை மர்மங்கள்னு சொல்கிறத விட அதிசயங்கள் அப்படின்னு சொன்னால் இன்னுமே நல்லா இருக்கும். சரி வாங்க, தஞ்சை பெரிய கோயிலில் புதைந்திருக்கும் மணல் ரகசியத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி என்ன மணல் ரகசியம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உலகின் பாரம்பரிய சின்னமும் இந்தியாவின் பெருமையுமான தஞ்சை பெரிய கோயில் முழுக்க முழுக்க மணல் மீது கட்டப்பட்டுள்ளது என்கின்றன சமீபத்திய ஆய்வுகள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த பெரிய கோயிலின் ஆயிரமாவது ஆண்டு விழாவின் போது கருவறையில் இருந்து சுமார் நூறு அடி தொலைவில் ஆழ்துளை கிணறு தோண்டப்பட்டது. மூன்று நாட்கள் தொடர்ந்து துளையிட்டதில் சுமார் மூன்று லாரி அளவுக்கு மணல் வந்தது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கோயில் கட்டிடக்கலை நிபுணர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அப்பணி நிறுத்தப்பட்டது. இது குறித்து கோவில் கட்டட கலைஞரும் ஆய்வாளருமான பெருந்தச்சன் தென்னன் மெய்மன் ஒரு பிரபல பத்திரிகைக்கு சொல்லும்போது, பெரிய கோவில் வடிவமைப்பையும் அதன் தரைப்பகுதியையும் சில ஆண்டுகளுக்கு முன்பே ஆய்வு செய்தோம். அதில் கோயிலின் அஸ்திவாரம் மரபு வழி கட்டுமானமான ஆற்று மணல் படுக்கையை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. அதாவது தரையின் மேற்பகுதியில் இருக்கும் கல்லாலான கோயில் கட்டுமானத்தை விட இருமடங்கு சுமை கீழே இருக்க வேண்டும். அதன்படி இயற்கையாக அங்கிருந்த சுக்கான் பாறையை தொட்டியாக வெட்டி அதில் பருமணலை நிறைத்து அதன் மீது கோயிலை கட்டியிருக்கிறார்கள். கருங்கல் தொட்டி மணல் விலகாமல் இருக்க உதவும். அதே சமயம் மணல் இயல்பாக அசைந்து கொடுக்கும் தன்மை உடையது. பூமி தகடுகளின் எதிர்பாராத அசைவுகளின் போது மணலின் அசைந்து கொடுக்கும் தன்மையால் மேற்பகுதியில் இருக்கும் கட்டுமானம் விலகாது. அதாவது பூகம்பம் வந்தாலும் கோயிலுக்கு எந்த பாதிப்பும் நேராது. தஞ்சை பெரிய கோயிலின் ஒரு கன அடி கல்லின் எடை எழுபது கிலோ. தோராயமாக கோயிலின் எடை ஒரு லட்சம் டன். அதனை ஒப்பிடும்போது அஸ்திவாரமாக சுமார் ஒரு கோடி கன அடி பருமணலை கல் தொட்டியில் நிரப்பியிருக்க வேண்டும் என்று தெரிகிறது. இதன் மூலம் பூமி தகடுகளின் அசைவின் போது மணல் அஸ்திவாரம் தன்னைத்தானே சமப்படுத்திக் கொள்ளும். இதனை ஜீரோ செட்டில்மெண்ட் ஆஃப் ஃபவுண்டேஷன் என்பர். இன்னும் எளிமையாக விளக்க வேண்டும் எனில் தலையாட்டி பொம்மையின் தொழில்நுட்பத்துக்கு ஒப்பானது. அசையுமே தவிர விழாது. தலையாட்டி பொம்மைகளின் பூர்வீகமும் தஞ்சாவூர் என்பதை இங்கு கவனிக்க வேண்டும். இயல்பிலேயே கருங்கல் கட்டுமானங்களுக்கு மணல் அஸ்திவாரமே பொருத்தமானது. அதனால்தான் பெரும்பாலான கடல் கட்டுமானங்களில் கருங்கற்களும் ஆற்று மணலும் இடம்பெறுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோயிலுக்குள் ஆழ்துளை கிணறு தோண்டிய போது அஸ்திவாரம் மணல் என்பதாலேயே அங்கு சத்தம் வரவில்லை. அங்கு வெளியேறிய மணலின் மண் மற்றும் பாறை துகள் எதுவும் இல்லை. முன்னூற்றி ஐம்பது அடி ஆழத்துக்கு கீழே தோண்டிய பிறகுதான் களிமண் வெளியேறியுள்ளது. இந்த மணல் தஞ்சாவூர் முகத்துவாரா பகுதிக்கான மணல் அல்ல. தஞ்சாவூர் பகுதியில் இருப்பது சமதளத்தில் ஓடும் காவிரி ஆற்று பகுதியின் குறுமணல். ஆனால் கோயிலின் அடியில் கிடைத்தது அதைவிட மூன்று மடங்கு பெரிய பருமணல். இது மலைகளில் பாய்ந்தோடும் காட்டாறுகளில் படியும் மணல். மேற்கு தொடர்ச்சி மலைகளின் காட்டாற்று படுக்கைகளில் இருந்து இந்த மணலை கொண்டு வந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இவ்வாறு பெருந்தச்சன் தென்னன் மெய்மன் கூறியுள்ளார். அதே போல இதுல வந்து சிலை நாணயங்கள்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ரகசியம் காக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அதை வாங்க பார்க்கலாம். ஒடிசா மாநிலத்தில் வரலாற்று கோட்டைகளை ஆய்வு செய்தவரான ஒரிசா பாலு கூறும்போது, நம் மன்னர்கள் பிரம்மாண்டமான கோயில்களை கட்டியது காட்சிக்காகவும் பக்திக்காகவும் மட்டுமல்ல, அந்நியர்களால் நமது வரலாறு அழியாமல் இருக்கவும் பொக்கிஷங்களை பாதுகாக்கவும் தான் பிரம்மாண்டமான கோயில்களை கட்டியுள்ளனர். அப்படி பிரம்மாண்டமாக அமைத்ததால் தான் அதன் அடியில் பெரும் நிலவறைகள் வடிவமைத்து பொருட்களை பாதுகாக்க முடியும். எனவே பெரிய கோயிலின் அடியில் நாணயங்கள், செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள், சிலைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதன் மூலம் தென்கிழக்கு ஆசியாவை வென்ற தமிழனின் மற்றொரு பரிமாணத்தையும் மணல் அஸ்திவார கட்டுமான கலையின் வரலாற்றையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். கோயிலில் அகழ்வாராய்ச்சி நடத்தி தான் இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. செயற்கைக்கோள் உதவியுடன் ரிமோட் சென்சார் மற்றும் கிரவுண்ட் பெனட்ரேட்டிங் ரேடார் தொழில்நுட்பத்தின் மூலம் பூமிக்குள் ஊடுருவி படங்களை எடுத்து ஆய்வு செய்யலாம் என்றார். சரி, இவ்வளோ பெரிய கோயில் இருக்கு, இதை எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சது உண்டு, நிறைய பேர் நிறைய தகவல் சொல்வதுண்டு. அப்படி நமக்கு கிடைச்ச தகவலை வாங்க பார்க்கலாம். தஞ்சாவூர் பெருவுடையார் கோவிலுக்கு சிறப்பம்சங்கள் பல இருக்குன்னே சொல்லலாம். இரண்டு அல்லது மூன்று தலங்களை மட்டுமே கொண்டு கோயில்கள் கட்டப்பட்டு வந்த காலத்தில் கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் பதினைந்து தளங்கள் கொண்ட சுமார் அறுபது மீட்டர் உயரமான ஒரு கற்கோயிலை எழுப்பியது என்பது மாபெரும் சாதனையே. அது மட்டுமின்றி கல்வெட்டுகள், சிற்பங்கள், ஓவியங்கள், வழிபாட்டுக்கான செப்பு திருமேனிகள் என்று பல புதிய அம்சங்களையும் இத்திருக்கோயிலில் புகுத்தி கோயில் கட்டும் கலையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர்கள் விஸ்வ பிரம்மகுலத்து சிற்பிகளே. மன்னர் கட்டியது மன்னர் கட்டியது என மார்த்தட்டும் எந்த மன்னனாவது ஒரு சிறு கல்லை தூக்கியதாக வரலாற்றுண்டா? ஒரு கல்லை அது எந்த பதத்தில் உள்ளது என ஒரு விஸ்வ பிரம்மகுல சிற்ப ஆசாரிக்குத்தான் தெரியும். அதே போல இந்த சிற்பத்தை கட்டினது வந்து ராஜராஜ சோழன் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாம கூட ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடை யார் வீடு அப்படின்னு கேட்குறப்ப நம்ம வீடுன்னு தான் சொல்லுவாங்க. அது போல தான் வந்து இதற்கு வந்து யார் வந்து ஆசாரிகளாக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வ பிரம்மகுல சிற்பாசாரியர் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாயிருக்கு. அதாவது சிற்ப சாத்திரக்கலை விஸ்வ பிரம்மகுல சிற்பாசிரியரை தவிர வேறு எவருக்குமே தெரியாது. இப்பொழுதும் சில நகைக்கடைக்காரர்கள் கூலி சேதாரம் என பொதுமக்களிடம் வாங்குகிறார்களே, அது என்ன என்பது எந்த ஒரு நகைக்கடைக்காரனுக்காவது தெரியுமா? சிரமப்படுவது விஸ்வபிரம்மகுல பெயரெடுப்பது வேறு எவரோ எங்கோ இருப்பவர். இப்பொழுது உள்ள நவீன இயந்திரத்தால் கூட கையாள முடியாத ஒரு பாரிய கருங்கல்லை சிற்பமாக, சிலையாக, ஓவியமாக செதுக்கி இப்பொழுதும் தலைவணங்கும் தெய்வமாக காட்சி தருவதென்றால் அதற்கு பெருமை பெற்ற விஸ்வபிரம்மகுல சிற்பாசிரியரே காரணம். தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றி பல நூல்கள் வெளிவந்துள்ளது. ஆயினும் இவற்றில் முரண்பாடுகள் காணப்படுகிறது. கோபுரத்தின் உயரம் ஐம்பத்தொன்பது புள்ளி எழுபத்தைந்து மீட்டர் முதல் அறுபத்தைந்து புள்ளி எண்பத்தைந்து மீட்டர் வரை குறிப்பிடப்பட்டு உள்ளது. எனவே சோழர் கால அளவுகளின்படி கோயிலின் திட்டமிடப்பட்ட உயரம் என்ன, கடைக்கால்கள் எந்த அடிப்படையில் திட்டமிடப்பட்டன, கட்டப்பட்டன, பாரந்தூக்கிகள் மற்றும் நவீன தொழில்நுட்பங்கள் முதலியன இல்லாத ஒரு காலத்தில் சுமார் அறுபது மீட்டர் உயர கோபுரம் எவ்வாறு கட்டப்பட்டது?
அதன் பதிலும் விஸ்வபிரம்மகுல சிற்பாசிரியரிடமே உண்டு. சரி, இப்போ நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். முழுசாக போட்டால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு மணி நேரத்துக்கு மேலே வரும். ஸோ அதனால் எல்லாரும் வந்து ஒரே டைமில் பார்க்குறது ரொம்ப கஷ்டம் தான். அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா மீதி இதனோட தொடர்ச்சியாக அடுத்து என்னென்னலாம் இந்த கோயிலில் உள்ள சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறத தொடர்ச்சியான வரும் வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். அதே போல் அடுத்து என்னென்ன விஷயங்கள் இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாரங்கள்லாம் எப்படி அமைச்சாங்க, அவங்களோட வழிபாட்டு முறை என்ன, விஸ்வபிரமாச்சாரியர் அப்படிங்கிறவங்க யார், இது போல் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த வரும் வீடியோவில் பார்ப்போம். அதே போல் இன்னும் வந்து நிறைய பேருக்கு வந்து ராஜராஜேச்சரம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பெயர் காரணம் இருக்குது. அதெல்லாம் என்னன்னே சில பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதை பற்றியும் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நுழைவு கோபுரமும் இருக்குது. அதை பற்றியும் வாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது போல் பல விஷயங்கள் தொடர்ந்து வந்து இந்த வீடியோக்களில் பார்ப்போம். மேலும் இந்த சிறப்பம்சங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த கோயில் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.